என்ன உள்ள இடம்பெற்றது, இவ்வாறான விடயங்கள் அது தொடர்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறீங்க?
பாரப்படுத்தப்படுவதாக போலீசாரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஓஎஸ்சி வந்து இந்த 1.5 வருடத்துக்கு பிறகு போடப்படும் முதலாவது வழக்கு.
செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நடவடிக்கை எடுக்கும் என்று
கைது செய்யப்பட்டார்களா இல்லையா? இன்றைய தினம் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் இராமநாதன் அர்ச்சுனா அழைக்கப்பட்டிருக்கிறார். உள்ளுக்குள்ளே என்ன விடயங்கள் இடம்பெற்றன வைத்தியர் இராமநாதன் அர்ச்சுனாவிடமும் இந்த இடத்திலே கேட்கப் போகின்றோம். அதுபோல நேற்றைய தினம் பல குரல் பதிவுகளை அவர் தனது முகநூல் ஊடாக, தனது யூடியூப் தளம் ஊடாக வெளியிட்டிருந்தார். அது தொடர்பாக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் முறைப்பாட்டிலே சில பேருடைய பெயர்களை குறிப்பிட்டிருந்தார். அவர்களும் இங்கே வந்திருக்கின்றார்கள். அதாவது வலிகாமம் தெற்கு பிரதேச சபை உறுப்பினர்கள், வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய நேர்காணல் முடிந்ததற்கு பிறகு நாங்கள் வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளருடனும் உரையாடப் போகின்றோம். எவ்வாறான விடயங்கள் இங்கே இடம்பெற்றது, கைது செய்யப்பட்டார்களா இல்லையா, உண்மை விளக்கம் என்ன என்று சொல்லி இருவருடைய உரையாடி இந்த காணொலியை நான் தொடர்றேன். இந்த யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வணக்கம் டாக்டர். நேற்றைய தினம் பல குரல் பதிவுகளை வெளியிட்டிருந்தீர்கள். அது சம்பந்தமாக இன்றைய தினம்
அது மட்டும் இல்லை, நான் கணக்கு இருக்கு கோர்ஸை கொடுக்குறேன் அப்பெல்லாம்.
ஓகே, அது தொடர்பாக இன்றைய தினம் தெல்லிப்பளை போலீஸ் காரியாலயத்துக்கு வந்திருக்கிறீங்க. என்ன உள்ள இடம்பெற்றது, இவ்வாறான விடயங்கள் அது தொடர்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறீங்க?
நான் வந்து எப்பம்மா நேற்றா முந்தின விடிய நேற்று காலமே இல்லை முந்தினத்து காலமே விடிய காலமே 2 மணிக்கு வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் நான். அது பிறகு போலீஸார் சரியான வகையில் அந்த ஆக்ஷன்ஸ் எடுத்து அந்த வாய்ஸ் நம்பர் ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் நான். அதுக்கு பிறகு அதை அவர்கள் எனக்கு கால் பண்ணி 10 ஹாலுக்கு வர சொல்லி நான் 10 ஹால் 10:30க்கு இங்கே வந்துட்டேன். வந்த பிறகு ஓஎஸ்சி வந்து விஜயபாலன் நினைக்கிறேன். ஓஎஸ்சி வந்து என்ன கூப்பிட்டு ஃபர்ஸ்ட்டாக கதைச்சவர், இந்த விஷயத்தை சமாதானமாக கொண்டு போக போறீங்களான்னு கேட்டவர். அப்போ நான் சொன்னேன், இல்லை சமாதானமாக போகிறதுக்கு இல்லாது, என்றால் ஒரு கொலை அச்சுறுத்தல், ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து உன்னை வெட்டுவோம், கொத்துவோம், காண்டரில் அடிப்போம், குடைப்போம், கால் உடைப்போம்ன்றது ஒரு பெரிய ஒரு பாரதூரமான பிரச்சனை, ஒரு கொலை அச்சுறுத்தல். இப்போ உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாள்வெட்டுகள் முக்கியமாக அந்த இணுவில் பகுதிகளில் தான் இந்த வாள்வெட்டுகள் அது எல்லாம் கூட இவ வலி தெற்கு பிரதேச சபை இணுவிலை சேர்ந்த ஆக்கள் தான். அவை என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து இந்த தாதா குழுக்களோட அதோட சம்பந்தப்பட்ட ஆக்களோட இந்த ஆவா குரூப்புகள் அதோட சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கலாம்ன்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. அதில் நான் போலீஸார்கிட்ட சொன்னேன், இதில் எனக்கு வந்து இதில் சமாதானமாக போகிறதுக்கு வேலி பிரச்சனை இல்லை தானே, அப்போ அவை சமாதானமாக போகிறதுக்கே இல்லாது இவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்தி எடுக்க வேண்டிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்க சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகு ஓஎஸ்சி வந்து என்னோட கூப்பிட்டு கதைச்சவர், அதுக்கு பிறகு அவையும் கூப்பிட்டு கதைச்சவர். அப்போ அவர்கள் என்னிட்ட கேட்டவர்கள், சேர் என்று சொல்லித்தானே உங்களோட கதைச்சு நாங்கள், சேர் என்று மரியாதை தானே கதைச்சு நாங்கள்னு சொல்லி கதைச்சவர். அதுக்கு பிறகு நான் ஒன்றும் கதைக்கல, நான் பேசாமல் இருந்தேன். அதுக்கு பிறகு அவர்களுடைய சட்டத்தரணிகள் 3 பேரும் வந்திருந்தது. சட்டத்தரணிகள் 3 பேரும் வந்து சமாதானமாக போகிறதுக்காக என்னிட்ட கேட்டவை. நான் அதை கணக்கெடுக்கவே இல்லை. என்றால் இது நீதிமன்றம் பார்க்க வேண்டிய பிரச்சனை. இது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வெட்டுவோம் பொத்துவோம் என்று சொல்றது பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் ஆக்டுகளையும் வரும். அதை நான் அங்கே பார்த்து கொள்கிறேன். நேரடியாக அரெஸ்ட் பண்ணப்பட்டு பெயில் அன்பெயிலபிள் கண்டிஷன் அது. அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் பாராளுமன்றத்தில் போகிற அண்டு முதல் நாள் இந்த மரண அச்சுறுத்தல் தொடர்பாக பாராளுமன்ற சிறப்புரிமை ஏற்படுத்தி அங்கேயும் பாராளுமன்றத்திலும் இந்த வழக்கை கொண்டு போய் அட்டர்னி ஜெனரல் வந்து நேரடியாக இதில் இன்வால்வ் ஆகி இந்த வழக்கை கொண்டு போக வேண்டியிருக்கும். நாங்கள் வடக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட் அண்டில் உணர்ச்சி கொண்டிருக்கிறோம் உலகாலமும். ஸோ நாங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட், இங்கே வேறு வேறு நாடு ரெண்டு நினச்சி கொண்டு தானே இவர்கள் இந்த கூத்தல் அடிக்கிற, இங்கே போலீஸார் வேலை செய்ய மாட்டார், இங்கே நீதிமன்றம் வேலை செய்யாது, யாரையும் வெட்டலாம் குத்தலாம். அந்த திண்ணை வேலையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஓடி ஓடி கைகால் எல்லாத்தையும் வெட்டி கொலை செஞ்சிருக்கணும். அப்போ அப்படி வடக்கில் ஒரு கலாச்சாரம், இந்த வாள்வெட்டு கலாச்சாரங்கள், இந்த கலாச்சாரங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ இவன் நினச்சி கொண்டிருக்கணும் என்னென்றால் பெரும்பாலான இந்த அரசியல்வாதி என்ற அடியாக நினச்சி கொண்டிருக்கணும்டா வெட்டி போட்டு சிம்பிளாக இங்கே இருக்கலாம், ஒரு சாராய போத்திலும் ஒரு கொத்துரோட்டியும் கொடுத்து கொண்டு தப்பலாம்னு நினச்சி கொண்டிருக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது ஒரு சீரியஸான இஷ்யூ, வடக்கில் இருக்கிற கழிவேற்ற வேண்டிய இதுகளில் வந்து முக்கியமான கழிவுகளாக பார்க்குறேன். ஸோ இது தொடர்பாக நீதிமன்றம் சரியான நடவடிக்கை எடுக்கும். இந்த வாள்வெட்டு கலாச்சாரம், இந்த ஆக்களை போடுறது, திரட்டி கொண்டு போய் அடிக்கிறது, இரவுல மோமூடியில் கட்டி கொண்டு போய் ஆக்களை சுடுறது, இந்த வேலையில் வந்து நான் நினைக்கிறேன் வடக்கு மாநிலத்தில் முக்கியமாக கலைஞறியப்பட வேண்டியும். அது நான் தான் செய்யணும், நானே செய்கிறேன். நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து 1.5 வருடத்துக்கு பிறகு போடப்படும் முதலாவது வழக்கு.
முதல் வழக்கு. ஓகே, இன்றைய தினம் இந்த வழக்கு சம்பந்தமாக இனி நாங்கள் நீதிமன்றத்தில் மேலதிகமான விடயம் இடம் போகிற போகுது.
இப்போ அவர்களை நீதிமன்றத்தில் கொண்டே முற்படுத்துவார்கள். நீதிவான் தான் அதை முடிவெடுப்பார். தொடர்ந்து இவர்களை இதில் வைக்கிறதா இல்லாட்டி இவரை என்ன செய்யணுன்றது நீதிவான் முடிவெடுப்பார்.
ஓகே, நன்றி. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற போகுது.
1:30க்கு இருக்கப்போ அங்கே தான் போய் கொண்டிருக்கோம், 11:30.
1:30க்கு இருக்கு. எவ்வாறான விடயங்கள் கலந்துரையாட போறீங்க?
நான் நினைக்கிறேன் இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு சொல்லணும், அரசாங்கத்துக்கு கிடைச்ச ஒரு பெரும் வெற்றியை நினைக்கிறேன் நான். ஏனென்றால் அனுப்பப்பட்ட பணங்களில் 100% பணம் வந்து செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அது நேற்று எங்களுடைய கௌரவ இல்லை, எங்களுடைய மதிப்புக்குரிய நான் கௌரவம் என்று சொல்லி பிரதீபன் அவர்களுடைய ஒரு அரசியல் அரச தராதரத்தையும் நான் என்ன நாசமாக்க விரும்புகிறேன். சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து நாங்களும் கௌரவ உறுப்பினர்கள், நாங்களும் கௌரவ, நீங்கள் குரல் பதிவில் பார்த்தா தெரியும், கடும் கௌரவமாக கழிச்சிருப்பினோம். அப்படி கடும் கௌரவம் கொடுக்கக்கூடிய வலிதெற்கு பிரதேச உறுப்பினர்களையும் நான் ஒரு அரச உத்தியோகத்தரையும் சமமாக பார்க்க விரும்பல, கௌரவம் என்று சொல்ல விரும்பல. அரசாங்க அதிபர் நேற்றைய தினம் என்னோட கதைச்சிருந்தார். உங்களுக்கு தெரியும், நானும் அரசாங்க அதிபரும் நேரடியாக பல தடவை குற்றச்சாட்டு இருக்கிறவர். ஆனால் நேற்று என்னோட தொலைபேசியில் கதைச்சிருந்தவர். அவர் சொல்றதுக்கு முன்னமே நான் அந்த சூரியன் எஃப்எம்ல நியூஸ் பார்த்தேன். நான் வடக்கு மாகாணம் வந்து அனுப்பின பணங்களில் பெருமளவான பணங்களை பாவிச்சிருக்கிறது என்றது. இப்போ சின்ன சின்ன கேப்புகள் வரலாம், ஆனால் எல்லா முக்கியமாக யாழ்ப்பாணம் மாவட்டம் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் முன்னிலைப்படுத்தப்பட்டு நிற்கிறது. முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பப்பட்ட பணம் முழுமையாக செலவழிக்கப்பட்டிருக்கிறன்னு நினைக்கிறதுல சரியான சந்தோஷம். ஸோ நீங்கள் அந்த சண்டலிப்பா டிஎஸ் மீட்டிங்கையும் பார்த்துருப்பீங்க. நான் பவானந்த ராஜாவோட எப்படி அந்த மீட்டிங் சப்போர்ட் பண்ணாண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தை குழப்பி அரசியல் செய்கிற இல்லை அரசியல். அரசாங்கத்தை ப்ரெஷர் பண்ணி அரசியல் செய்கிறதான் அரசியல். இப்போ அனுர அரசாங்கத்துக்கு வந்து நான் ஒரு தலையீடு ஏனண்டா இவன் எங்கேன் பாவி எங்கேயாவது ஒன்று கொடுக்காவிட்டா குளறுவான், மானத்தை வேண்டுவான், எங்கள்கிட்ட ஓட்டை குறைப்பான்ன்றதுக்காண்டியே 4 பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரியாக வேலை கொண்டிருக்கிறார்கள். அதுதான் எங்களுக்கு வேணும். மற்றபடி போய் குழப்புறது, சபையில் மேசையில் அடிக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நேம் போட்டு எல்லாத்தையும் எடுத்து காலால் உடைச்சி போட்டு வாரது, அந்த மாதிரியான கேவலமான இந்த தமிழ் வெள்ளவட்டி அரசியல்வாதிகள் மாதிரி செய்ய நான் விரும்பல. எந்த கட்சியில் இன்றைக்காத ஒரு நாளைக்கு இப்படி ஒரு நபர் இப்படி தொலைபேசியில் கேவலமாக்காச்சு இப்படி பிரச்சனை வருதுன்னு எனக்கு யாராவது இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு என்னுடைய கட்சி உறுப்பினராக இருந்தால் அவருக்கு வழக்கு போடுறது நானாக தான் இருக்கும். என்னடா கட்சியில் வந்து அவ ஜாயின் பண்ணிக்கல அபிடவிட் சைன் பண்ணி தான் லோயரை கொண்டு அபிடவிட் சைன் பண்ணி தான் வரணும். கட்சியினுடைய பேரையோ கட்சியினுடைய உறுப்பினர்களுடைய பேரையோ அவமானப்படுத்துகிற மாதிரி கேவலமாக நடந்து கொண்டால் கட்சியே நடவடிக்கை எடுக்குமெண்டு. ஆனால் மான மரியாதை உள்ள கட்சியில் தானே தமிழரசு கட்சியோ இந்த சைக்கிளோ இந்த சங்கம் ஏற்கனவே ஒட்டுக்குழுக்கள் ஆக்களை கொலை செஞ்சாக்கள் இந்த மண்ணுக்களை புதைச்சாக்களுக்கு வந்து மான மரியாதை எதிர்பார்க்கல. அது இந்த மாதிரியான நான் நினைக்கிறேன். அதில் ஒன்று ரெண்டு பாராளுமன்ற சரி ஒன்று ரெண்டு பிரதேச உறுப்பினர்கள் எழுதியிருக்கிறார்கள் ராமநாதன் அர்ஜுனுடைய வார்த்தை பிரயோகம் உண்டு. வார்த்தை பிரயோகம் பிள்ளைன்னா அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வந்து நான் பேசினானாமண்டு நான் அதில் வடி எடுத்து பாருங்க, அம்மாண்டு தான் கதைக்கிறேன். எனக்கு எல்லாரும் அம்மா தான். ஆனால் சில கழுசடைகளையும் அம்மாண்டு கதைக்க வேண்டிய தேவை ஒன்று வந்திருக்கிறது. நான் அன்றைக்கு பார்த்தேன்னா நான் மேனிப்பா மீட்டிங்கு முதல் விடிய வந்து எப்படி குளறி சண்டை பிடிச்சி பிரச்சனைப்பட்டேன். நாங்களும் பிரதேச உறுப்பினர், நாங்களும் பிரதேச உறுப்பினர் என்று வந்திருந்து கொண்டு குளறி இந்த மாதிரியான கேவலமான வேலை செய்ய விட அரசாங்கம் சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ண உடனே நான் ஒன்றும் கேட்கல, அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை சப்போர்ட் பண்ண சொல்லி. இந்த பிரஜாசக்தி போன்ற விஷயங்கள் எல்லாம் உண்மையாகவே தேவையில்லாத ஆணிகள். ஆனால் அரசாங்கம் மேக்சிமம் செலவழிக்கிறத நாங்கள் விரும்பணும். அதாவது இந்த வடக்கு மாகாணத்துக்கு செலவழிச்சு இந்த ரோட்டு, அந்த உங்களுக்கு தெரியும் வடக்கு மாகாணத்தில் அந்த கிரிக்கெட் சாரி அந்த எங்களோட இண்டோர் ஸ்டேடியம், கிரிக்கெட் கிரவுண்ட் அதெல்லாம் அப்படியே இவங்க குழப்பி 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 நாசமாகுது. 2014ஆம் ஆண்டு மாகாண சபை வரைக்கும் குழப்பின அதே வெள்ள வேட்டி அரசியல்வாதம். இந்த ஒட்டுக்குழுக்களை இன்றைக்கு சனம் வெளியில் அனுப்புதோ அன்றைக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இது வரும். இதுக்கு மேலே எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் சனம் சற்று சிந்திக்கணும். இப்படி அந்த வசனங்களை பார்த்தீங்களா 100%. ஸோ அதையுமே இப்போ சொல்லிச்சின வேண்டாம், நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். முழு முழு ரெக்கார்டிங்கும் போடல என்றால் அது படுகவலமாக இருக்கிறது. அதால தான் தங்கண்ட அம்மா மேல அப்பா மேல எல்லாம் பேசியிருக்கணும் படுகவலமாக. ஸோ அதை நான் திருப்பவும் கேட்குறேன், உங்களோட அம்மாவையாடா பேசுகிறேன்டோ எங்கட அம்மான்னு சொல்லி தூசணத்தால் பேசுகிறார்கள். ஸோ அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. பார்ப்போம்.
நன்றி.
Okay, thank you.
Okay doctor.
Valikamam தெற்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களுக்கு எதிராக தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் எங்களை இங்கே அழைத்திருந்தார்கள். குறித்த முறைப்பாடு தொடர்பில் குறித்த உறுப்பினர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்திலே வழக்கு பாரப்படுத்தப்படுவதாக போலீசாரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சமூக வலைத்தளங்களிலே உலாவுகின்ற செய்திகள் போல நாங்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. வாக்குமூலம் கொடுப்பதற்காகவே இங்கு வந்திருக்கின்றோம். வாக்குமூலம் கொடுத்துவிட்டு போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியேறுகின்றோம். எந்த ஒரு வழக்கையும் எதிர்கொள்வதற்கு எங்களுடைய சட்டத்தரணிகள் குழாம் தயாராக இருக்கிறது. நீதிமன்றத்திலே நாங்கள் அவரை சந்திப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம். வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய பாரிய அளவிலான அபிவிருத்தியை பொறுத்து கொள்ள முடியாத சக்திகள் இப்படியான கீழ்த்தரமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவை எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு வெகு விரைவில் கட்டப்படும் என்பதை எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
நன்றி மக்களே. vithudot YouTube தளத்திலே சரியான விளக்கங்களுடன் நடந்த விடயத்தை உண்மை தகவலுடன் உங்களுக்கு வழங்கி இருப்பேன் என நான் நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே. சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மேலதிகமான பல விளக்கங்கள், பல பிரச்சனைக்குரிய விளக்கங்கள் நான் முடிந்தவரை உங்களுக்காக வழங்குவேன்.